வணக்கம், வாழ்க வளத்துடன். என்னோட பேர் ராஜபூபதி, நிறுவனம் மற்றும் பயிற்றுனர், ரேடியன் IAS academy. இப்ப சற்று முன்னர் வந்த ஒரு அப்டேட், ஒரு நியூஸ், ஒரு பிரேக்கிங் நியூஸ். சிவில் நீதிபதிகள் தேர்வு பட்டியல் ரத்து, சென்னை ஐகோர்ட் உத்தரவு. சிவில் நீதிபதிகள் தேர்வு பட்டியலை ரத்து செய்யும்படி TNPSC க்கு சென்னை ஐகோர்ட் உத்தரவிட்டுள்ளது. பின்னடைவு காலி பணியிடங்களை நிரப்பாமல் இடஒதுக்கீடு முறை தவறாக பின்பற்றப்பட்டுள்ளது என்று 245 சிவில் நீதிபதிகளுக்கான புரொவிஷனல் பட்டியலை ரத்து செய்ய கோரி ஷீனா உள்ளிட்டோர் வழக்கு தொடர்ந்தனர். இந்நிலையில் சிவில் நீதிபதிகள் தேர்வு பட்டியலை ரத்து செய்யும்படி சென்னை ஐகோர்ட் நீதிபதிகள் சுப்பிரமணியம், ராஜசேகர் அமர்வு TNPSC க்கு உத்தரவிட்டுள்ளது. மேலும் புதிய பட்டியலை 2 வாரங்களில் வெளியிட வேண்டும் என்றும் தேர்வாணையத்திற்கு சென்னை ஐகோர்ட் உத்தரவிட்டுள்ளது. ஸோ இவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, இடஒதுக்கீடு முறையில் குளறுபடி, அதிக மதிப்பெண்கள் எடுத்த பிசி எம்பிசி மாணவர்களை பொது பிரிவில் சேர்க்கவில்லை என வழக்கு தொடரப்பட்டது. ஸோ இந்த இடஒதுக்கீடு முறையில் குளறுபடி அப்படின்னு சொல்லி ஒரு சிவில்ங்கிறது வந்து ரொம்ப கேர்ஃபுல்லா பண்ணியிருப்பாங்க. ஏன் அப்படின்னா இது வந்து பாத்தீங்கன்னா ஜுடிஷியல் டிபார்ட்மெண்ட்டுக்காக நடத்தப்படுறது. அதனாலதான் இதை ரொம்ப ஃபாஸ்டா வேற நடத்தினாங்க. அப்போ இதுலயே குளறுபடி அப்படின்னா ஏற்கனவே நடந்து முடிந்த தேர்வுகள் எல்லாம் இந்த மாதிரி ரிசர்வேஷன்ல சரியாக பின்பற்றினார்களா அப்படிங்கறதே நமக்கு தெரியல. இப்போ கொஞ்சம் வேகன்சி இருந்தா நம்ம செக் பண்ணலாம். அதிக வேகன்சி உள்ளதுக்கு வந்து நிறைய தரவுகள் நமக்கு தேவை. நான் ஏற்கனவே ஒரு தடவை வீடியோல போட்ட மாதிரி ஒரு குரூப் ஒண்ணுக்கு ஒரு ஃபைனல் லிஸ்ட் விட்டுருந்தாங்க. எந்த ஒருத்தரோட கேட்டகரி என்ன, எந்த கேட்டகரியில அவர் செலக்ட் ஆயிருக்கிறார். கேட்டகரிங்கிறது வேறவா இருக்கலாம். இப்போ ஒருத்தர் பிசியா இருக்கலாம், ஆனா அவர் வந்து ஜென்ரல் கேட்டகரிக்கு செலக்ட் ஆயிருக்கலாம். ஜென்ரல் கேட்டகரி அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் 69% இடஒதுக்கீடு, மீதியுள்ள 31%, அந்த 31% வந்து கொண்டு போகணும். இப்ப பிசியில, எம்பிசியில, எஸ்சியில, எஸ்டியில யாராவது அதிக மார்க் எடுத்தவங்க எல்லாமே ஆட்டோமேட்டிக்கா ஜென்ரல் கேட்டகரி. முதல் ஜென்ரல் கேட்டகரியை ஃபில்அப் பண்ணிட்டு தான் அதுக்கப்புறம் கம்யூனல் கேட்டகரிக்குள்ள வரணும். இதே தான் ஒழுங்கா பண்றது இல்லை அப்படிங்கிறது UPSC மேலையும் ஏற்கனவே பிரச்சனை. இது வந்து இந்த சிவில் இதுக்காக எழுதினவங்க எல்லாருமே பாத்தீங்கன்னா எல்லாருமே பிஎல் முடிச்சவங்க. ஸோ அதனால நல்ல அவேர்னஸ் இருக்கக்கூடியவங்க. ஸோ அதனால வந்து பாத்தீங்கன்னா உடனே வந்து இதுக்கு வந்து நீதிமன்றத்தை நாடி இதற்கு உடனே வந்து பாத்தீங்கன்னா அவங்களும் வந்து பாத்தீங்கன்னா ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. இதே மாதிரி மற்ற தேர்வுகளுக்கும் நம்ம தேர்வர்கள் ஒவ்வொரு தடவையும் போய் நீதிமன்றம் போக முடியுமா? நீதிமன்றம் போறதுக்கு எவ்வளவு செலவாகும் அப்படின்னு தெரியுமா? இதெல்லாம் நீதிமன்றம் எல்லாம் போகாம இருக்கணும் அப்படின்னா எல்லாமே வெளிப்படைத்தன்மையோட இருக்கணும். TNPSC க்கும் வெளிப்படைத்தன்மைக்கும் சுத்தமா சம்மந்தம் கிடையாது. ஸோ நடந்து முடிந்த குரூப்-4ல எவ்வளவு பேருக்கு என்னென்னலாம் குளறுபடி நடந்ததோ, அதே மாதிரி வரப்போற குரூப்-2Aல என்னென்னலாம் குளறுபடியோட ஃபில்அப் பண்ண போறாங்களோ தெரியல. இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா சரியான எல்லாரோட ரிசல்ட்ஸ் விடணும், எல்லாரும் தேர்வாளர்களோட பட்டியல் எல்லாம் விடணும். அப்படி இருந்தால்தான் நம்ம செக் பண்ண முடியும். அப்படி இருக்கும் போதுதான் அவர்களும் எந்த தவறும் இழைக்காமல் வந்து சரியாக பட்டியலும் விடுவார்கள். பாருங்க, ஏற்கனவே இதனால தேர்வானவர்கள்லாம் கொஞ்சம் அதிர்ச்சி அடைந்துள்ளனர் அப்படின்னு உண்மைதானே. ஏன்னா இதுல இப்போ உங்களுக்கு ரிவைஸ்டு லிஸ்ட் விடும்போது சில தேர்வானவர்கள் வெளியே போவதற்கும் வாய்ப்புகள் உண்டு. TNPSC நடத்தும் தேர்வுகள்ல எப்பவுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா என்னென்ன ஸ்டேஜ் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா ப்ரிலிமினரி, அதுக்கப்புறம் மெயின்ஸ், அதுக்கப்புறம் இன்டர்வியூ, அதுக்கப்புறம் என்னது கோர்ட் ஸ்டேஜ், நீதிமன்றத்துக்குரிய ஸ்டேஜ். ஒரு தேர்வு கூட நீதிமன்றத்திற்கு போகாம இவங்க நடத்துனதே கிடையாது. பேசாம கலைச்சிட்டு பக்கத்துல இருக்கிற மாநிலங்கள்ல ஜாயிண்ட் சர்வீஸ் கமிஷன் அப்படின்ற மாதிரி கொடுத்துட்டு போலாம். நாரதர் கழகம் நன்மையில் முடிந்தால் நல்லது. அது போல இதற்கு ஒரு காலம் இந்த தீர்ப்பால் பிறந்தால் நல்லது. நன்றி. அடுத்த வாய்ஸ் ஃபைல பார்க்கிறேன், அடுத்த காணொலியில பார்க்கிறேன்.